ஏய், இப்பொழுது பார்த்தா மாமிசமெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். நான் அப்படி வரும்போது என் மனைவி கணவன் வருவார் என்று என்னை எதிர்நோக்கி வருவார்.
ஆமா ஆமா.
இன்று பார்த்தால் என் மனைவி பேரண்டிச்சு வரவில்லை.
வரவில்லை.
என்ன காரணம் என்று தெரியவில்லை.
ஒரு வேளை இவருக்கு ஏதாவது போய் பண்ணிட்டாரோ?
யாரு செஞ்சிருப்பார்களா?
எனக்கு என்னாச்சு?
அதனால இங்கிருந்து பார்த்தால் என் மனைவியை கூப்பிட்டு பார்க்கணும்.
கூப்பிட்டு பாரு. ஆ ஆ ஆ பாரு பாரு.
கூப்பிட்டு பார்க்கலாமா? கண்ணே பேரண்டச்சியே.
ஆஹா, உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது பட்டு பேர் இருக்குதா?
ஏய், என் மனைவி உத்தமி.
ஆ ஆ ஓ பத்தினி.
உத்தமி என் மனைவி. உத்தமி பத்தினி.
ஓ
10 பேர்கிட்ட போனாலும் என் மனைவி உத்தமி.
10 பேர்கிட்ட போனா தேவடியாடா.
டேய், நியாயத்தை சொல்ல வந்தேன் நான்.
ஓ அப்படியே அப்பா.
அப்படி இப்படி நியாயம் பேசுவா சரியா? ஆனா இப்ப கூப்பிட்டு பார்த்தா கதை திருப்பி கூப்பிட்டு பார்க்கலாம்.
சரி சரி. ஆ ஓகே. எவனாவது கது சாய்ச்சி இருக்கிறானோ கூப்பிடு.
கண்ணே பேரண்டச்சியே.
ஏன்டா என்ன நக்கறதுக்கு கூப்பிடுறியா?
டேய், நான் சத்தமிட்டு ஓலமிட்டு பார்த்தேன்.
ஆ
ஆனால் ஒரு சத்தமும் வரல.
ஆ ஆ
ஒருவேளை நீ கூப்பிட்டா எதனா அசைவு இருக்குமான்னு பார்க்கலாம். நீ கூப்பிட்டு பாரு பார்க்கலாம்.
நான் அவளுக்கா நானா ஆம்படியானாடா நானு?
டேய், என் கூட இருக்கிறல்ல, அருகில் இருக்குல்ல,
ஆ சரி, அவளுக்கு ஒரிஜினல் ஆம்படியா யாருன்னு பார்த்தலாமா?
ஆ பார்த்தலாம்.
ஆ கண்டிப்பாவா?
சரி, நீ கூப்பிட்டு பாரு பார்க்கலாம்.
பெண்ணே பேரண்டா ராட்சதி.
ஏன் மாமா?
என்னடா இது? டேய்,
இதுல ஒரிஜினல் நம்மளது, உங்க டூப்ளிகேட்.
நானே கானகத்துக்கு போயிட்டேன்.
ஆ நீ வேட்டைக்கு போனியா?
வாடா இப்படி. ஆமா, நான் வேட்டைக்கு போனேன், நீ எங்க போன?
நீ வேட்டைக்கு போனியா? நான் ஓட்டிக்கு.
என்னடா செஞ்ச நீ? என் மனைவி என்ன செஞ்ச?
ஆ
நான் கூப்பிடும் போது அசைவில்லை, நீ கூப்பிடும் போது அசைவு இருக்கு.
ஆ ஆ 6 மாசம் விட்டு போயிட்டு எவனா சும்மாக்குவா?
என்ன செஞ்ச? டேய், இருந்தாலும் என் மனைவி பத்தினி தான்.
ஆ அப்ப என்னன்னு வந்தாலும் பிரச்சனை தான்.
டேய், உன்னோட நியாயம் பேசுற.
ஏய் ஆ
சரி இருக்கட்டும். சரி பார்த்தா கதவானது திறக்கிற விடக்கூடாது.
ஆ
அடி கண்ணே பெண்ணே வஞ்சியாலே, கண்ணே பெண்ணே, கண்ணே பெண்ணே, கண்ணே பெண்ணே வஞ்சியாலே இன்னும் தூங்குறா.
இன்னும்
ஏய், கொண்டு வந்த மிருகம் எல்லாம் ஊதி போகுது. கண்ணே பெண்ணே, கண்ணே பெண்ணே வஞ்சியாலே இன்னும் கொண்டு வந்த மிருகம் எல்லாம் ஊசி போகுதே. கண்ணே பேரண்டச்சியே, உனக்காக நான் பல மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி மாமிசம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம். ஆ ஆமாம்மா.
ஆனால் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, ஏன் கதவை திறந்துமா?
ஆ ஏய் ஆ ஆ ஆ போய் தொட்டி எழுப்பு.
சரி, நாம போய் அசைச்சு பார்க்கலாம். போய் அசைச்சு பார்த்தா தான் தெரியும். கண்ணே பேரண்டிச்சி, என்னடா இது? உதைக்கிறடா.
மகாராஜா, உன் பொண்டாட்டி ஜெட்டி போடல. இப்ப காலை தூக்கணா பாரு, அப்படியே மொத்தா
ஆமா, சரி இப்ப பார்க்கலாம்.
ஜெட்டி வாங்கி கொடுக்கலையே.
பேரண்டிச்சியே, கண்ணே பேரண்டி.
மகாராஜா, நீ இல்லாத டைம்ல உங்க வீட்டுக்காரியாண்ட போனவன் யார் தெரியுமா?
யாரு?
இவன் தான்.
டேய் கூப்பிடாத. டேய், அது போய் போமடா.
ஏ கம்முக்காரியா.
சரி, இப்படியெல்லாம் பார்த்தா ஆகாது.
ஆ ஆ கட்டி பிடிச்சான தள்ளி.
நேரம் நம்ம கட்டி பிடிச்சி தள்ளி விட்டா தான். ஏன்னா நானும் காஞ்சி போயிருக்கேன், 6 மாசம் காலம் ஆயிடுச்சு.
அதானே.
திருப்பி சொல்ற மாதிரி சராசரி.
ஆ
பேரண்டிச்சியே, பேரண்டிச்சியே, பேரண்டிச்சி, சண்டை போடுறேன்.
ஆ
பேரண்டிச்சியே, பேரண்டிச்சி, என்ன பாருமா, என்னம்மா இது அலங்கோலம்? என்னம்மா இது?
ரெண்டு பேர் அழுத்து சேப்ப போனா தூக்கு முக்கு.
அடா நக்கனவனா,
ஐயோ பேரண்டிச்சி, என்ன இது?
இத்தனை நாள் இருந்துபிட்டு இன்றைக்கு வரோம்.
ஆ அன்றைக்கு வரோம். நிறைய ஓலை ஓட்டணும் எவன்டா.
பொண்டாட்டி எப்படிக்கிறாளோ எவடிக்கிறாளோ தெரியாது.
ஏமா கோமா இருக்கிற?
இன்றைக்கு வரோம்.
பேரண்டிச்சி, நான் உன்னை என்ன சொன்னேன் என்று, உன்னை என்ன, உன்னை என்ன, உன்னை என்ன சொன்னேன் என்று என்னை அசுரா. பேரண்டிச்சியே, மரியாதை போயிடு. ஐயோ பேரண்டிச்சி, என்னது? என்னை திட்டாதம்மா. உனக்காக நான் மிருகங்கள் கொண்டு வந்திருக்கிறேன், மாமிசம் கொண்டு வந்திருக்கிறேன். உன்னை என்ன சொன்னேன் என்று, உன்னை என்ன, உன்னை என்ன, உன்னை என்ன சொன்னேன் என்று என்னை அசுரா. பேரண்டிச்சி, உன்னை நான் என்ன சொல்லிட்டேன்? என்னை எப்படி திட்டுற? ஏன் என் மீது கோபிக்கிற? கோபிக்காதம்மா. என்னாச்சு? பார்த்தால் ஆடையெல்லாம் கிழிந்திருக்கிறது.
யோ நீ ஏமா உன் அத்தனை வழி வர வீட்டை கட்டி வருவருக்கு போவருக்கு பெண்ணால வச்சுட்டு இப்ப போன 6 மாதம் வந்த 6 மாதம் எவனோ ஒரு ரத்த சன்னாச்சி வந்தான். சுருட்டுக்குன்னு நெருப்பு கேட்டான், எடுத்தே கொடுத்தோம். எங்க உன் பொண்டாட்டி அழக பார்த்துட்டு குடிச்சு அப்படியே ஆறுன்னு அடிச்சு பொழு ஓட்டி விட்டு போயிட்டோம்.
அதுதான் ஆடையெல்லாம் கலைஞ்சிருக்கிறது, ஜாக்கெட்லாம் கிழிந்திருக்கிறது.
ஆமா ஆமா. ஆ
ஐயோ யாரது?
நீட்டியா இப்ப அவன் பார்த்த வடதிசை நோக்கி போறான்.
சரி
அவனை போயிட்டு அவன் தலையை வெட்டி எடுத்துன்னு வந்து நம்ம வாட்சப்பள்ளியில தொங்க விட்டா நீ ஆ முடியும். அப்படி இல்லையா நீ அண்ணன் நான் அட்மிஷன்.
இப்படியே சொல். அது எவனா இருந்தாலும் சரி, இப்பொழுது அந்த தலையை நான் கொண்டு வந்து விடுவேன்.
ஓடி போய் வா பார்க்கலாம். அவன் போய் இதுக்காக வச்சுட்டு போவான்.
இருக்கிறேனா? ஆங்காவனத்தில் பூங்கா இருக்கிற ஆங்காவனத்தில் ஆங்காவனத்தில் பூங்கா இருக்கிற ஆங்காவனத்தில் யாரிட போவது? யாரிட போவது? யாரிட போவது? ஏய், எங்கடா? எங்க?
மகதேவா
எங்க? எங்கடா?
அரகரா அந்த தேஜாராஜோரி இஞ்சாவோ ராஜாதேவா அரகரா சாமியே உன்ன கோரி அரே சிவமே அரகரா ஐயாரா உன்ன கோரி அரே சிவமே.
ஏய்! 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 அட தாண்டி போகாதே கஜமா, தாண்டி போகாதே. ஏய் சன்னியாசி, அட தாண்டி போகாதே கஜமா, தாண்டி போகாதே. தாண்டி போனாலே காலை கழித்து போடுவேன் துண்டா. தாண்டி போனாலே காலை கழித்து போடுவேன். ஏய் ஏய் சன்னியாசி, ஒரு அடி எடுத்து வைத்தா என் கையில் இருக்கும் வாளுக்கு உன் காலை இரையாக்கி விடுவேன்.
அடியே பேரண்ட அப்படியா?
மரியாதையாக நின்று பதில் சொல்லிவிட்டு போறான். ஆமா.
அடியே பேரண்ட ராட்சிதா யாரு?
டேய், ஒன்னும் தெரியாத போல நடிக்கிற சன்னியாசி என்றால் எப்படி இருக்கணும்?
ஆஹா ஆமா.
வழியாக செல்ல வேண்டும்.
ஆஹா.
ஆனால் அக்கம் பக்கம் பார்க்க கூடாது. என் மனைவிடத்தில் தகாத முறையில் நடந்து இருக்கிறாய். என் மனைவியிடத்தில் என் மனைவியின் ஆடை அலங்காரங்களை கலைத்திருக்கிறாய். அவர் ஜாக்கெட்டுகளை கிழித்திருக்கிறார். ஆடை அலங்காரம் செய்துவிட்டு உத்தமன் போலவே போய் கொண்டிருக்கிறாய்.
ஓம் மகதேவா.
மடையன்.
அரகரா உங்க பெண் பஞ்சாதி நீலியாடா.
ஏய், நீ பிடிவாசம் போக வேண்டாம். ஓ மரகராயம், அவ பெண்ணால கட்ட பேர்கள்
யாரே?
கோடிகான கோடி உண்டு. ஓ மரகராயம், ஆனால கட்ட பேர்கள் இந்த வையகத்தில் யாரும் இல்லை. ஓ மரகரா,
ஏய், என்னடா?
அடியே மட்டி பால் சாப்பிடும் மட்டி அரைக்கிற ராட்சத பயிலை தபரிசுடைய மகிமை உனக்கு தெரியாது. அதாவது பெண்ணால கட்டவேர்கள் இந்த வையகத்தில் கோடியான கோடி உண்டு.
கோடான கோடி பேர்கள்.
ஆனால் ஆனால கட்டவர்கள் இந்த வையகத்தில் ஒருவர் கிடையாது. அதனால உன் பெண் பெண்ஜாதி பேச்சை கட்டு நீ வீணாக முடிய போகிறாய்.
டேய் சன்னியாசி பயலே, என் மனைவி தகாத முறையில் நடந்து கொண்டு என்னிடம் சிக்கிவிட்டார், தப்பிக்கலாம் என்று அட உயிர் பிழைக்க வழி தேடுவாய்.
ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா. அதானே தானே தானே தானே.